यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुग्म व्यामोहतस्तदितराणि तृणाय मेने। अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धो रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये।
அப்படின்னு அன்பான நமஸ்காரங்கள். திருக்கோள் Penpillai Rahasyam அப்படிங்கிற ஒரு அற்புதமான தலைப்புல நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டே வரோம் இல்லையா? அற்புதமான பாகவதோத்தமர்கள் பெருமைகளையும் ஆழ்வார்கள் பெருமைகளையும் தெரிஞ்சுட்டே வந்தோமே. ஆனா இன்னைக்கு நம்ம யாரை பத்தி தெரிஞ்சு போறோம் தெரியுமா? ஆளவந்தார் சுவாமிகள் அப்படிங்கிற ராமானுஜருடைய திருமுடி சம்பந்தமுடைய ஆச்சாரியன் திரு வைபவங்களை தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஆளவந்தார் சுவாமிகளோட பெருமைகளை ஏற்கனவே என்னோட யூடியூப் சேனல்ல மூணு எபிசோடா போட்டிருப்பேன். ராமானுஜர் வைபவத்துல போய் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் இவரோட வைபவங்கள் எல்லாமே. இவர் வந்து திருமுடி சம்பந்தம் அப்படின்னு சொல்லும் போது ராமானுஜர் ஜீயர் சுவாமிகளாக ஸ்ரீரங்கத்துல பதவி ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி ஆளவந்தார் சுவாமிகள் அங்க ஜீயரா இருந்தார். இன்னும் சொல்ல போனா ராமானுஜர் ஆளவந்தார் சுவாமிகளை ஸ்ரீரங்கத்துல போய் பார்க்கணும்னு நினைக்கும் போதே அவர் பரமபதிச்சிட்டார். ஆனா ராமானுஜர் ஆளவந்தார் சுவாமிகள் மறைந்திருந்து பார்த்தார். அப்போ இவாளுக்குள்ள இருந்த ஒரு அற்புதமான சம்பந்தம் எந்த இடத்துல இருக்கு தெரியுமா? வாங்கோ, அதை பத்திதான் எனக்கு தெரிஞ்சுக்க போறோம். திருக்கோளூர் பெண்பிள்ளையும் அதை பத்திதான் ரொம்ப அழகா எடுத்து சொல்ல போறா. அனந்தபுரம் புக்கேனோ ஆளவந்தாரை போல அப்படிங்கிற அற்புதமான வாசகம் தான். கடைசி வரைக்கும் கேளுங்கோ. இந்த சேனலையும் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்கோ. கெடுமிடராயெல்லாம் கேசவா என்ன நானும் கொடுவினை செய்யும் கூற்றின் தமர்களும் குறுகில்லார் விடமுடை அளவில் பள்ளி விரும்பினான் கரும்பு அலற்றும் தடமுடை தடமுடைய வயல் அனந்தபுர நகர புகுது புகுதும் என்றோ அப்படின்னு நம்மாழ்வார் ஆச்சரியமாக திருவனந்தபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மலையாள திவ்ய தேசத்துக்காக அந்த பெருமாளுக்காக மங்களாசாசனம் பண்ணிருப்பார். இந்த பாசுரத்துக்கு ஏற்ற இந்த வாசகம் தான் இன்னைக்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை ராமானுஜத்தை எடுத்து சொல்றா. என்ன வாசகம் தெரியுமோ? அனந்தபுரம் புக்கேனோ ஆளவந்தாரை போல அப்படிங்கிற வாசகம். அப்போ இந்த இடத்துல ஆளவந்தார் சுவாமிகளை பத்தின பெருமைகளை தான் சொல்ல போறா. ஆனா அவரோட வைபவங்களை சொல்லி மாளாது. என்னோட இந்த யூடியூப் சேனலை நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அற்புதமான ஆச்சாரியர் அவர். அவரு ராமானுஜருக்கு திருமுடி சம்பந்தமுடைய ஆச்சாரியர். அப்படியே ராமானுஜருக்கு முந்தைய காலத்துல இருக்கக்கூடிய ஆச்சாரியர். இப்போ ராமானுஜர் இங்க ஜீயர் சுவாமிகளாக ஸ்ரீரங்கத்துல பதவி ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி அவர் தான் அங்க ஜீயர் சுவாமிகளா இருந்தார். அவரை பார்க்கறதுக்காக தான் ஓடினார் ராமானுஜர். இது என்ன ஒரு ஆச்சரியம் தெரியுமா? ஆளவந்தார் சுவாமிகள் இருக்கார் இல்லையா, அவருடைய தாத்தா யாருன்னா நாதமுனி சுவாமிகள். நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இன்னைக்கு நம்ம நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை அற்புதமாக அனுபவிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் நாதமுனி சுவாமிகள் தான். அவர் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை அனுபவிச்சு அதுக்கப்புறம் அதை தேடி கண்டுபிடிச்சு நம்மாழ்வாரத்தை வாங்கி அதை பாட்டோலை பண்ணி, அது மட்டும் இல்லாம நம்மாழ்வார் அவருக்கு இன்னொரு பொருளையும் கொடுத்தார். நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். என்ன தெரியுமா? ராமானுஜரோட திருவிக்கிரகம் இதைதான் கொடுத்தார். என்ன சொல்லி கொடுத்தார் தெரியுமோ? இதோ இந்த விக்கிரகத்துல இருக்காரே இவர் பிற்காலத்தில் உன் காலத்திலோ உனக்கு அடுத்த காலத்திலோ கண்டிப்பாக இந்த சம்பிரதாயத்தில் அவதரிப்பார். அது வரைக்கும் இந்த விக்கிரகத்தை நீ ஆராதிச்சுட்டே வாங்கோ. அவர் அனுபவிச்சு இந்த கலியை கெடும்படியான இந்த கலிய புருஷர் வந்து நம்மளெல்லாம் காப்பாற்றக்கூடிய அற்புதமான ஆச்சாரியன் அவர்தான் அப்படின்னு நம்மாழ்வார் சொல்லி கொடுத்தார். அதை எடுத்துட்டு வந்தார். இப்போ இவர் வந்து நாதமுனி சுவாமிகள், அதுக்கப்புறம் ஈஸ்வரமுனி, அதுக்கப்புறம் ஆளவந்தா சுவாமிகள் எல்லாருமே ராமானுஜர திருவிக்கிரகத்துக்கு ஆராதனை பண்ணிட்டு இருந்தா, காத்துட்டு இருந்தா. யார் அந்த ஆச்சாரியன்னு தெரியல. ஏன்னா நம்மாழ்வார் கொடுத்துட்டார், யாரும் தெரியல. இங்க நாதமுனி சுவாமிகள் என்ன பண்ணார்? அப்படியே ஆராதித்து வரும்போது நினைச்சுட்டே இருந்தார். நாம இருக்கும் காலகட்டத்திலேயே அவர் அவதரிப்பாரான்னு பார்த்தார். ராமானுஜர் எப்ப அவதரிக்கல. அதுக்கப்புறம் ஆளவந்தா சுவாமிகள் கிட்ட அவர் ஆராதித்து வந்தார். நம்ம இருக்கும் போதாவது அவதரிப்பாரான்னு பார்த்தா, ஆமா, ராத ஆளவந்தா சுவாமிகள் இருக்கும் போதே ராமானுஜர் அவதரிச்சுட்டார். ராமானுஜர் கை தீர்த்த கைங்கரியம் பண்ணிருந்தார் காஞ்சிபுரத்துல. இத கேள்விப்பட்டார் யாரு? ஆளவந்தார். என்ன பண்ணார் தெரியுமோ? திருக்கச்சி சுவாமிகள் அங்கதான் இருந்தார் காஞ்சிபுரத்துல. அவர் வந்து திருக்கச்சி நம்பி சுவாமிகள் வந்து ஆளவந்தார் சுவாமிகள் கூட பரிபூர்ண சிஷ்யர் அவர். அதனால அவர் சொன்னார், இங்க ஒரு தேஜஸோட மிகுந்த தேஜஸோட ஒரு ராமானுஜர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், நீங்க வந்து அவரை கண்டிப்பா பார்க்கணும்னு சொன்னோடனே ஆளவந்தார் சுவாமிகள் நேரா ஓடினார் காஞ்சிபுரத்துக்கு. இப்ப வரைக்கும் அரங்கத்துல ஸ்ரீரங்கத்துல அவர் தான் ஜீயர் சுவாமிகள். ஆனா அங்க போனார். அங்க போனா ராமானுஜர் அந்த கம்பீரமான அந்த உருவ தோற்றத்தையும் அந்த அழகையும் பார்த்துட்டு அவருக்கு அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக் ஆயிட்டாராம். ஏன்னா அவர் ஆராதித்து வந்த திருவிக்கிரகத்துல இருக்கிற அதே விக்கிரக பெருமாள் தான் அங்க எதிர நிக்கிறார் முழு உருவத்தோட. இதை பார்த்த உடனே அவர் புரிஞ்சு போயிடுத்து, அவதரிச்சாச்சு இந்த விக்கிரகத்துக்கு, இனிமே நமக்கு இதை ஆராதனை பண்ண வேண்டிய அவசியம் இல்ல, ஏற்கனவே அவதரிச்சுட்டு இந்த வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு உண்டான ஒரு பேரரசன் வந்தாச்சு அப்படின்னு அவருக்கு தோணி இருக்கு. ஆளவந்தா சுவாமிகள் மறைந்திருந்தா பார்த்தார். அவர் ராமானுஜர் பேசவே இல்லை. உடனே ஓடி வந்துட்டார் ஸ்ரீரங்கத்துக்கு. எப்ப இதை கேள்விப்பட்ட திருக்கச்சிநாமி சுவாமிகள் மூலியமாக ராமானுஜர் உடனே ராமானுஜர் என்ன பண்ணார்? போனார், ஸ்ரீரங்கத்துக்கே போனார். ஆளவந்தா சுவாமிகளை போய் சேவிச்சுட்டு வரணும்னு சொல்லிட்டு போனார். ஆனா என்ன ஆச்சரியம்னா ஆளவந்தா சுவாமிகள் அப்ப பரம பதிச்சுட்டார். ஒரு வார்த்தை கூட பேச முடியல. அந்த பூத உடல்ல இந்த மூன்று விரல்கள் இருக்கு பாத்தீங்களா, அவரோட மூணு விரல்களை திறக்கவே முடியலையா, மடங்கியே இருந்தான். அப்போ மூன்று விரல்கள் ஏன் மடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராமானுஜர் பக்கத்துல இருக்கிற கேட்டார், ஏன் அப்படின்னு தெரியல, சுவாமிகளுக்கு ஏதோ நினைவு, ஏதோ ஒண்ணு சொல்ல வரணும்னு நினைக்கிறார் போல் இருக்கு, அதனால அவருக்கு மூன்று இது நடந்துட்டே இருக்கு, மறைக்கிட்டே இருக்குன்னு சொல்லும் போது அவருக்கு என்ன மாதிரியான ஆசைகள் இருக்கும்? ஏன்னா ஒரு ராமானுஜர் வந்து ஆளவந்தார் சுவாமி இடத்துல பேசினதே கிடையாது. அப்ப என்ன விதமான ஆசைகள் இருக்குன்னு சொல்லும் போது அவர் சொன்னாராம், அந்த பக்கத்துல இருக்கிறவர் சொன்னாராம், ஆளவந்தார் சுவாமிகளுக்கு ஒரு முக்கியமான மூன்று ஆசைகள் இருந்தது. ஒண்ணு வந்து அவருடைய வம்சத்துல யாருக்காவது வேதவியாசப்பட்டரோட திரு திருநாமத்தையும் பராசரப்பட்ட திருநாமத்தையும் கண்டிப்பாக வைக்கணும் அப்படிங்கிற ஆசை இருந்தது அவருக்கு. இந்த வைஷ்ணவ சம்பிரதாயத்துல அடுத்த கட்டத்துக்கு இதை நல்ல வழியால எடுத்துட்டு போகணும், இந்த அரையர் சேவைகளை ரொம்ப சிறப்பாக பண்ணணும், இப்படிப்பட்ட ஆசைகள்லாம் அவருக்கு ரொம்ப இருந்தது அப்படின்னு சொன்ன உடனே அப்ப ராமானுஜர் மனசுல நினைச்சுட்டாராம், கண்டிப்பாக சுவாமி உங்களோட அனுகிரகம் இருந்தாலும் அதை நான் நிறைவேற்றி கொடுப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த மூணு பேரும் தானே திறந்துதான். இதை வந்து ரொம்ப ஆச்சரியமா குரு பரம்பரையில ரொம்ப அற்புதமா அனுபவிப்பா. அப்பேற்பட்ட ஆச்சாரியன் தான் நம்ம இன்னைக்கு அனுபவிக்க போற ஆளவந்தார் சுவாமிகள். இப்ப அவரோட திருநாமம் என்ன தெரியுமோ? யமுனை துறைவன். ஏன்னா நாதமுனி சுவாமிகள் வந்து நிறைய திவ்ய தேசம் எல்லாம் போயிட்டு வந்து அப்படியே போய் சேவிச்சுட்டே இருக்கும்போது இந்த யமுனை நதிக்கரையில ஒரு கிருஷ்ணர் கோயில் இருக்கு. அந்த கிருஷ்ணர் கோயில வந்து கைங்கரியம் பண்ண ஆரம்பிச்சுட்டார். அந்த கிருஷ்ணரோட அழகுல மயங்கி அந்த கைங்கரியமே பண்ணல. அந்த கை அந்த கிருஷ்ணருக்கு என்ன பேர் தெரியுமா? யமுனை துறைவன் அப்படிங்கிற ஆச்சரியமான திருநாமம். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், அந்த திருநாராயணபுரத்துல இருக்கிற என்ன இந்த ஆளவந்தா சுவாமிகளாகட்டும் நாதமுனி சுவாமிகளாகட்டும் அவதரிச்ச இடம் எது? காட்டுமன்னார் கோயில இருக்கிற திருநாராயணபுரம். அந்த திருநாராயணபுரத்துல இருக்கிற வீரநாராயண பெருமாள் இருக்கிறோன்னு அவர் வந்து என்ன பண்ண, நாதமுனி சுவாமிகள் கனவுல வந்து நீ அங்கேயே கைங்கரியம் பண்ணிட்டு உட்கார்ந்து இருந்தா உனக்கு எவ்வளவு வேலைகள் இருக்கு, நீ இங்க வந்தாதானே எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொன்ன உடனே ஓடி வந்துட்டாரு இங்க திருநாராயணபுரத்துல இந்த பெருமாளை பாக்குறதுக்கு. அதனால அந்த யமுனை திருவனோட ஞாபகமா தான் தன்னுடைய திருப்பேரனார், அதாவது ரா நாதமுனி சுவாமிகளோட புத்திரர் ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் என்னன்னா ஈஸ்வரமுனி. அவருக்கும் திருவரங்க நாயகி அப்படிங்கிற தம்பதியருக்கு பிறந்தவர் தான் நாத ஆளவந்தா சுவாமிகள். இவர் தான் யமுனை துறைவன் அப்படிங்கிற திருநாமத்தோடு ஒரு ஒன்பதாம் நூற்றாண்டுல அவதரிச்ச அற்புதமான மகன் இவர். இப்போ ஆளவந்தா சுவாமிகள் என்ன பண்ணாரு, இப்ப நம்ம யமுனை துறைவன் சொல்லுவோம். ஏன்னா ஆளவந்தார்ன்றது பிற்காலத்துல அவருக்கு வந்த பேர். அந்த பேர் வந்ததுக்கும் ஒரு அற்புதமான விஷயம் இருக்கு, அது என்னதுன்னு பார்ப்போம். இப்ப இந்த யமுனை துறைவன் இருக்கார் பாத்தீங்களா, இப்ப வைதிக குடும்பத்துல பிறந்திருக்காரு இல்லையா, அங்க அவதரிச்ச மகனீராச்சே. அதனால இவருக்கு உபநயனம் பஞ்சசம்ஸ்காரமா ரொம்ப குழந்தையிலேயே பண்ணிடுவா. திருமந்திரம் எல்லாமே அவருக்கு கொடுத்து, அது இல்லாம வேத கல்விகளை கற்ற கற்பிக்கணுமே, அதுக்காக அங்க இருக்கிற மகாபஷ்ய பட்டர் அப்படிங்கிற ஒரு இடத்துல அவர் ரொம்ப நல்லா ரொம்ப அற்புதமான குரு. அவர் அவர் ரொம்ப அமைதியா எல்லாருக்கும் நல்லா அற்புதமா வேதங்களை எல்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசான் அவர். அவர் இடத்துலதான் இவர் என்ன பண்ணார், யமுனை துறைவன் போய் போய் சேர்ந்தார். அங்க போய் ரொம்ப வேதங்கள் எல்லாம் கற்றுண்டு அவர் ரொம்ப சிறப்பா இருந்தார். ஏன்னா மகா ஞானி அவர், எதையுமே ஒரு ஒரே நிமிடத்துல எதையுமே புரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு மிகுந்த சக்தி கொண்டவர். ஏன்னா ஆளவந்தா சுவாமி நாதமுனி சுவாமிகளை திருப்பேரனாச்சு, சும்மாவா சொல்ல முடியுமா? அதனால எல்லாத்தையும் கற்றுண்டே வந்தார். இப்ப இந்த ஒரு காலகட்டத்துல அந்த இடத்துல ஆக்கி ஆழ்வான் அப்படின்னு ஒருத்தர் இருந்தான். இந்த ஆக்கி ஆழ்வான் வந்து நல்ல மெத்த படிச்சவர், எல்லா விஷயமும் தெரிஞ்சவர், ரொம்ப சிறந்த ஞானி, எல்லாம் இருக்கு. ஆனா அவர் இடத்துல இருந்த ஒரே ஒரு ப்ராப்ளம் என்ன தெரியுமோ? அதீத ஆணவம். பெருமாளுக்கு பிடிக்காத விஷயமே ஆணவம் தான். நான் அப்படிங்கிற அந்த கர்வம் என்னைக்கு வந்ததோ அன்னைக்கு நாம என்ன பண்ணாலுமே அது எங்கேயும் போய் சேராது. அது அவ்வளவுதான், அதோட முடிஞ்சது. அந்த நான் என்ற கர்வம் இருக்கவே கூடாதுன்னா மகாபாரதத்துல நிறைய கட்டத்துல இந்த நான்ற கர்வம் யாருக்கு இருந்தாலும் பெருமாள் நேரடியா கொண்டு போய் ஒரு பக்திமான காமிச்சு காமிச்சிடுறாரு. இதுல மகாபாரதத்துல அனுபவிக்கலாம். அந்த மாதிரி பெருமாளுக்கு ஆணவமே பிடிக்காது. ஆனா அந்த ஆக்கியவன் என்ன பண்ணுவான் தெரியுமோ? நிறைய ஆணவம், அது இல்லாம ஞா ரொம்ப ரொம்ப சிறந்த கல்விமானாச்சே, அதனால அந்த ஊர்ல இருக்கிற படிச்சவாள்லாம் இருக்காலே, இப்ப இந்த மகாபாஷ்ய பண்ற மாதிரி படிச்சவாளா நிறைய பேர் இருப்பாளே, அவளெல்லாம் கூப்பிட்டு ஏதான கேள்வி கேட்கறது, அவளுக்கு பதில் சொல்ல தெரியலன்னா கப்பம் கட்ட சொல்றது, இல்லைன்னா அவளை அவமானப்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டே வந்தார். இது வந்து அந்த அந்த இங்க இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு பயமா வந்துச்சு, இதோட ஆக்கியவான் கண்ணில் படாம கூடுமான வரைக்கும் எப்படியாலும் கண்ணில் படாம போகணும்னு. இதோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ஊர்ல ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜா வந்து இந்த ஆக்கியவானோட அந்த ஆக்கியவான் வந்து அந்த ராஜாவோட அரண்மனையில தான் இருந்தார். ஏன்னா மகா வித்வான் இல்லையா, அதனால அவர் அவர் பக்கத்திலேயே வச்சிருந்தார். அவர் சொல்றதுதான் கேட்பான். இந்த ராஜா வந்து இந்த ஆக்கியவான் என்ன சொல்றாரோ அதுக்கு மறு பேச்சே கிடையாது, அப்படியே இருந்தது. அதனால நிறைய பேர் அவமானப்பட்டாலும் அரசன் இடத்துல போய் முறையிட முடியாது. ஏன்னா ஏற்கனவே ஆக்கியவன் அங்கதானே இருக்கார். அதனால எல்லாரும் அவமானப்பட்டுதான் இருந்தான். இப்ப என்ன பண்ணா அந்த ஆக்கியாழ்வான் ஒரு ஓலை ஒண்ணு எழுதி அந்த மகாபாஷ்ய பட்டரை பத்தி கேள்விப்பட்டார். இவன் இங்க பெரிய வித்வான் இல்லையா, அதனால நீ எனக்கு என்னோட வாக்குவாதத்துக்கு அரண்மனைக்கு உடனே வரணும் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓலை எழுதி அங்க இருக்கிற அந்த சேவகன் கிட்ட கொண்டு போய் கொடுத்தார். சேவகன் என்ன பண்ண நேரா இங்க வந்து சேர்ந்தான். எங்க மகாபாஷ்யர் கிட்ட. மகாபாஷ்யர் கிட்ட என்ன பண்ணாரு, அப்பதான் பாடம் நடத்தி முடிச்சு கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனார். மாணவர்கள் அங்க நின்றுட்டு இருந்தா. அப்ப இந்த ஓலை வந்தது. உடனே யமுனத்தோர் என்ன பண்ணார், அந்த ஓலையை வாங்கி வாங்கணும் இல்லையா யாரோ ஒருத்தர் ஓலையே, சரி கொடு அப்படின்னு அதை படிச்சார். அந்த ஓலையில அந்த ஆக்கிய ஆழ்வான், ஏன்னா ஆக்கிய ஆழ்வான் பத்தி எல்லாரும் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கா, மகாபாஷ்ய பட்டர் அவ கூப்பிடுறான், இந்த மாதிரி ஏதோ வாதத்துக்கு கூப்பிடுறான் ஆஹ் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ இந்த யமுனத்தோர் என்ன பண்ணார், சரி இது ஏதோ வந்து நம்ம நம்ம குருவுக்கு கண்டிப்பா இதுல ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அந்த ஓலையை அப்படியே கிழிச்சு திருப்பி கொடுத்தாரு. இது வந்து அங்க இருக்கிற அந்த வந்தா பாத்தீங்களா சேவன், அவனுக்கே ஒரு ஆச்சரியம், என்ன தைரியம், ஒரு அரச ஓலையை இப்படிதான் கிழிக்கிறான்னு சொல்லிட்டு நேரா அரண்மனை போயிட்டு அங்க இருந்த ராஜா கிட்ட சொல்லியாச்சு, இந்த மாதிரி இந்த ஓலையை கிழிச்சு போட்டான்னு. இந்த கிழிச்சு போட்டான்னு சொன்னா ராஜாக்கு இன்னும் பெரிய கோவம் வந்துருது. உடனே இன்னொரு ஓலை எழுதி திரும்பவும் அமுச்சு விட்டாருங்க. இங்க அமுச்சு விட்ட உடனே நேரா யமுனத்தோட திரும்ப அந்த ஓலை வந்தது. அவர் என்ன பண்ணாரு, ஆச்சாரியர்கிட்ட அந்த மகா குரு இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட போய் விஷயத்த சொல்லணும்னா அவர் ரொம்ப பயந்தே போயிட்டார். இது என்னப்பா நீ ஏன்பா அதெல்லாம் பண்ண, இப்ப வாதத்துக்கெல்லாம் கூட்டா என்னப்பா பண்றது, அவன் ஏதாவது ஏதோ ஏடா கூடமா கேள்வி கேட்டு கப்பம் எல்லாம் கட்ட சொல்றாருன்னு. அப்போ யமுனத்துவன் சொன்னாராம், கவலைப்படாதீங்க குருவே, நான் இருக்கேன், நான் போறேன், அது எந்த கேள்வி கேட்டாலும் என்னால அதுக்கு பதில் சொல்ல முடியும், கண்டிப்பாக உங்களோட ஆச்சார அனுகிரகம் எனக்கு இருந்ததுன்னா நான் பரிபூரணமாக நான் எல்லாமே பண்ண முடியும். கீழ்ச்சி போடணும். அந்த தூதன் என்ன பண்ணா, நேரா இங்க வந்தான்.
ஆக்கியாழ்வார்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி அவன் பாக்குறதுக்கு ரொம்ப சின்ன பையனாதான் இருக்கான், ஆனா அவனோட ஞானம், அவனோட முகத்துல அப்படியே அந்த ஜுவாலை, அந்த கலை அவ்வளவு அழகா ஜொலிக்கிறது. அவன் வந்து உங்ககிட்ட சொல்ல சொன்னா அவன் வெறும் கவிஞன் மட்டும் கிடையாதான், சாஸ்திரம் தெரிஞ்சவன் மட்டும் இல்லையா, எல்லாமே தெரிஞ்சவனா. பிரதிவாதிகளை யானையோட கொட்டத்தை எப்படி அடக்கணுமோ அந்த கொட்டத்தை அடக்கக்கூடிய சிங்கம் அவன். இதெல்லாம் அவன் சொன்னான் சுவாமி அப்படின்னு இந்த தூதன் இருக்கான் இல்லையா, அவன் ஆக்கியாட்ட சொன்ன உடனே ஆக்கியாவானுக்கு ஒரு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டார். ஒரு தூத நீயே என்கிட்ட வந்து அவன் சிங்கம் மாதிரி இருக்கான் அது மாதிரி இருக்கான்னு சொல்றதுக்கு உனக்கு அசிங்கமா இல்லையா, எனக்கு தெரியாது, என்ன பண்ணாலும் சரி அந்த உடனே அந்த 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 பையனை இங்க கூட்டினு வா அரண்மனைக்கு அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சு விட்டார். அவர் உடனே ஓடி வந்தான் இங்க இவர்கிட்ட ஆஹ் யமுனைத்துறன் கிட்ட இந்த மாதிரி ஆயிடுத்துன்னு. யமுனைத்துறனோட மகாபாஷைப்பட்ட இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணாரு, என்னப்பா இந்த மாதிரி இந்த மாதிரி கஷ்டமா இருக்கேப்பா, எதனா அவங்க ராஜவம்சத்துல இருக்கிறதுனால எதனா பண்ணிட போறாப்பா அப்படின்னு சொன்ன உடனே அப்ப யமுனைத்துறன் சொன்னாராம், கவலைப்படாதீங்க கண்டிப்பா நான் போய் பாக்குறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூதுவன் இருக்கா பாத்தீங்களா, தூதுவன் கிட்ட அதெல்லாம் வர முடியாது, எனக்கு என்ன ப்ராப்பரா என்னை எப்படி கூப்பிடுமோ, சும்மா ஏதோ வந்து உன் மூலியமா கூப்பிடுறதுலாம் இல்ல, என்னை ஒழுங்கு மரியாதை என்னை வந்து வாதத்துக்கு நான் வரணும் அப்படின்னா என்னை வாதத்துக்கு எப்படி வரவேற்கணுமோ அந்த வரவேற்பை ஏற்பாடு பண்ண சொல்லி அதுக்கப்புறம் நான் வரேன் அப்படின்னு தைரியமா சொல்லி அனுப்பிச்சுட்டாரு. இந்த இவெல்லாம் பயந்து போயிட்டா. அவன் உடனே ஓடினாங்க அந்த தூதன் இந்த மாதிரி சொன்னான், இந்த மாதிரி சுவாமி இது மாதிரி ஆயிடுத்தோடனே அப்ப ராஜாவுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுட்டான். இவ்வளவு தைரியமாக இவ்வளவு விஷயங்களை சொல்றான்னா அவன் சிறுவனாக இருக்க முடியாது, மிகச்சிறந்த ஞானவானதா இருக்க முடியாது. ஏன்னா ஆக்கியா வந்துட்டு ஏற்கனவே கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி சொல்லியிருக்கான் இல்லையா. அப்ப அவரை ராஜ மரியாதையோட கூட்டின்னு வரணும்னு சொல்லிட்டு அந்த ராஜா என்ன பண்ணார், ஒரு ராஜ மரியாதையோட அந்த ஆன அம்பாரி எல்லாம் சேர்த்து அமிச்சு அப்படியே ஆக்கிய இவரை நம்ம யமுனைத்துறனை நேரா அரண்மனைக்கு அழைச்சிட்டு வந்தா. இப்ப அரண்மனையில ஆக்கியவன் என்ன பண்ணார், அவரை பார்த்தார். பாக்குறதுக்கு ரொம்ப சிறுவனா இருக்க, நீ என் வாதத்தை ஜெயிச்சிருவியா, உனக்கு எல்லா விஷயங்களும் தெரியுமா அப்படின்னு கேட்ட உடனே, நீங்க கேள்வி கேளுங்கோ, எல்லா விஷயமும் கண்டிப்பாக என்னால முடிஞ்ச வரைக்கும் என் ஆச்சாரன் அனுகிரகம் எனக்கு இருக்கும்போது நான் கண்டிப்பாக சொல்லுவேன், என் குருவோட பரிபூர்ண அனுகிரகம் எனக்கு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே உடனே வாதத்துல இறங்கிட்டா. யாரு, இங்க ஆக்கி ஆழ்வானோ யமுனத்தருவனோ. இப்ப இந்த இடத்துல போட்டி ஆரம்பிச்சிருத்து. ஆக்கி ஆழ்வான் போயிட்டு நிறைய கேள்வி கேட்டார். இங்க யமுனத்தேரன் நிறைய அழகான பதில் எல்லாம் சொன்னார். எல்லாரும் ஆச்சரியப்படுத்தினர், இவ்வளவு சின்ன வயசுல இவ்வளவு ஞானமா அப்படின்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு போயிட்டா. அப்போ ஆக்கி ஆழ்வான யமுனத்தேரன் சொன்னாரா, நீங்க இவ்வளவு கேள்வி கேட்டீங்க, நான் ஒரு மூணே மூணு கேள்வி கேட்கிறேன், இந்த மூணு கேள்விகளுக்கும் நீங்க மறுப்பு தெரிவிக்கணும். அதாவது நான் ஒரு கேள்வி கேட்டேன்னா அந்த கேள்வியை நீங்க மறுத்து சொல்லணும். மறுத்து சொல்லும் போது ஏன் மறுத்து சொல்றீங்க அப்படிங்கிறதையும் சொல்லணும். வெறுமை நீ சொன்னது தப்பு, நீ சொன்னது ரைட்டு அப்ப சொல்லக்கூடாது. நீ சொன்னது தவறு, இது கிடையாது அப்படின்னு சொல்லணும். அப்படி சொல்லிட்டு அதுக்கு உண்டான காரணத்தையும் சொல்லணும். அப்படின்னு ஒண்ணு இவர் பெரிய விஷயமாவே தெரியல, இது என்ன பெரிய, எனக்கு நீ எந்த கேள்வி கேட்டாலும் அதான் சொல்ல முடியும் நீ சரி, ஏன்னா அவர் தான் ஆணவத்தின் உச்சியில இருக்காரு சரின்னு சொல்லிட்டு உடனே ஆஹ் முதல் கேள்வி கேட்டார் ஆளவந்தார் சுவாமிகள், அதாவது யமுனை திறன். என்ன கேள்வி கேட்டார் தெரியுமோ? உங்க தாய் மலடி அல்லல், அதாவது உங்க அம்மா, அதாவது அந்த ஆக்கியாவோட அம்மா மலடி இல்லை. இப்ப என்ன சொல்லணும் ஆக்கி ஆழ்வானதுக்கு? இல்ல இல்ல என் தாய் மலடி தான் சொல்லணும். எப்படி மலடின்னு சொல்லுவார்? ஏன்னா அவர் வந்து தாய்க்கு ஆக்கி ஆழ்வான மகனா இருந்திருக்காரு, மகன் இருந்தா எப்படி மலடி சொல்ல முடியும்? அப்ப அந்த மறுப்பு சொல்லவே முடியாது இல்லையா? இது இது எப்படி மறுப்பு சொல்றது அப்படின்னு யோசிக்கும் போது சரி நான் அடுத்த கேள்வி கேட்கிறேன். என்ன கேள்வி? ராஜா சார்வபௌமன், அதாவது இந்த ராஜாவாகப்பட்டவர் சகல விஷயங்களும் தெரிஞ்ச சார்வபௌமன், எல்லாவற்றையும் காக்கக்கூடியவன் அப்படின்னு சொன்ன உடனே ராஜா சார்வபௌமன் தான், அவரை போய் நம்ம வந்து என்ன சொல்ல முடியும்? இந்த மாதிரி சார்வபௌமன் இல்லைன்னு சொல்ல முடியும், மறுத்து பேச முடியாது, அது உண்மைதானே. இப்ப இவர் தாய் மலடி இல்லைங்கிறது உண்மைதான், இந்த மாதிரி சார்வபௌமங்கிறது உண்மைதான், இதுக்கு எப்படி பதில் சொல்ல முடியும்னு அவருக்கு தெரியல. இப்ப மூன்றாவது கேள்வி சொன்னாலாம், இந்த ஒரு காலை ராஜபத்னி அவள் வந்து பதிவிரதை, அது உண்மைதானே? இந்த ராஜபத்னி கண்டிப்பாக பதிவிரதை தான், அதை எப்படி மறுத்து சொல்ல முடியும்? இந்த மூன்று கேள்விகளை கேட்ட உடனே ஆக்கியவனுக்கு என்ன பண்றதே தெரியல, என்ன பதில் சொல்றதே தெரியல. ஏன்னா இது மூணையும் மறுக்கணும். எதுக்கு மறுக்கணும்? ஏன்னா தாய் மலடின்னு சொல்றாரு, ஏற்கனவே ஆக்கியாழ்வான் அவருக்கு மகனா இருந்திருக்கார், அப்ப அவர் தாய் மலடி இல்லைன்னு ஆயிடுத்து. சார்வபௌமன்கிற ராஜாவை சார்வபௌமன் தான் ராஜா, சார்வபௌமன் என்ன அனைத்தும் தெரிஞ்சவர் அப்படிங்கிறார். அனைத்தும் தெரிஞ்சவர் ராஜா தானே, அதை மறுத்தனக்கு ராஜா கிட்டே இப்போ ராஜ குற்றம் ஆயிடும் இல்லையா? அது ராஜாவை சொல்ற மாதிரி ஆயிடுமே, பழிக்கிற மாதிரி ஆயிடுமே. ஆனா அதுக்கும் பதில் சொல்ல முடியல, அதையும் மறுக்க முடியல. மூணாவது கேள்வி என்ன? இந்த ராஜ பத்னி வந்து பதிவிரதை. ஆமா பதிவிரதை தான், அவ பதிவிரதை இல்லைன்னு சொல்லிட்டா அது மாதிரி இருக்க முடியுமா? ராஜா கோச்சிக்க மாட்டாரா? அதனால இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப சொன்னாராம் ஆக்கி ஆழ்வார், இந்த கேள்வி எல்லாம் சரி நீ என்ன கேட்டுட்ட, இதை மறுக்க சொல்ற, இதை நீ மறுத்து சொல்ல பாக்கலாம், உன்னால சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கும்போது அப்ப சொன்னாராம் யமுனை தீரன், ஆமா இப்போ உன் தாய் மலடி, கண்டிப்பா உன் தாய் மலடிதான் அப்படின்னாராம். அது எப்படி? நான் தான் இருக்கனே உன் புத்திரனா. எப்பவுமே ஒரு குழந்தையை பெற்றெடுத்தவள் மலடிதான். இந்த வாழை மலடின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, வாழை ஒரு குலை தான் தள்ளும், அதுக்கப்புறம் குலை தள்ளாது. ஒருவேளை இந்த தா இந்த தாய்க்கு பிறந்த ஒரே ஒரு மகன் வச்சுக்கோங்களேன், அந்த மகனுக்கு ஏதானும் ஆயிடுத்துன்னா அந்த பித்திரு கைங்கரியம் பண்றதுக்கு, பித்திருக்காரியம் பண்றதுக்கோ இல்ல எதுவும் செய்யறதுக்குமே அந்த தாய்க்கு வேற குழந்தையே இல்லைல்ல, அப்போ மலடிக்கு சமானம் தானே. அதனால ஒரு குழந்தையை பெற்றவா வேதத்தை பொறுத்த வரைக்கும் மலடி அப்படின்னு சொல்றான். இததான் அவர் சொன்னார். அப்போ அடுத்த கேள்வி, ராஜா வந்து சார்வபௌமன் தானே, அதை எப்படி நீ மறுக்க முடியும்னா, ராஜா சார்வபௌமன் தான் இல்லைன்னு சொல்லல, ஆனா அனைத்தையும் தெரிஞ்சவர், எல்லாற்றையும் காப்பாற்றுவர் கிடையாது. அனைத்தையும் காப்பாற்றக்கூடிய சார்வபௌமன் வந்து அந்த பெருமாள் மட்டும்தான். ஏதோ ராஜா வந்து இந்த சின்ன இடத்துல ஒரு ராஜ்யசபையை ஆள்றவர் தான். இப்போ இந்த உலகத்துக்கே இவர் ராஜாவான்னு கேட்டா கிடையாது இல்லையா? அப்ப இந்த உலகத்தையே காக்கிறவன் வேற ஒருத்தனாச்சே, அப்ப இவரை எப்படி சார்வபௌமன் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னோம்னா ராஜாக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிருந்தான். அப்ப மூன்றாவது கேள்வி, இப்ப ராணியை நீ பதிவிரதை இல்லைன்னு சொல்ற அப்படின்னு சொல்லும் போது திருமண சடங்கு பண்றோம் இல்லையா, அற்புதமான மந்திரம் உண்டு. என்ன தெரியுமா? சந்திரன், கந்தர்வன், அக்னி, இந்த மூன்று தேவர்களிலிருந்து நான் உன்னை பெற்றுக் கொள்கிறேன். அதாவது யாரு? அந்த பெண்ணை பெற்று நான் திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரங்கள் ஒண்ணு ஒண்ணு. அப்படின்னா அந்த மூன்று பேர்களுக்கு ஏற்கனவே மானசீகமாக அவ வந்து மனைவியாக இருந்து நான்காவதாக தான் இந்த இந்த மணாளனை, அதாவது இந்த ஜீவாத்மாவா இருக்கிற இந்த உலகத்துல இருக்கிற மகாத்மாவே கல்யாணம் பண்ணிக்கிறா அப்படிங்கிறதுனால அவளுக்கு ஏற்கனவே அவள் வந்து திருமணமானவள் அப்படின்ற ஒரு கணக்கு. ஏன்னா அந்த மூணு பேரும், அதாவது கந்தர்வன், அக்னி, இந்திரன், இவ மூணு பேர்கிட்ட இருந்து அவளுக்கு பெறற மாதிரி அப்படிதான் அந்த மந்திரங்கள் இருக்கும். அப்போ அந்த வகையில பார்க்கும்போது எந்த பெண்ணுமே ஒரு தகப்பனாருக்கு பிறந்திருந்தாலும் இந்த மூன்று பேருக்கும் ஏற்கனவே மனைவியாக இருந்து, அதாவது மானசீகமாக, அதற்கு பிறகுதான் நாலாவதாக அந்த மணாளனுக்கு கல்யாணம் பண்ணிப்பான். அதனால அவ வந்து பதிவிரதை கிடையாது. அப்போ இது வந்து சொல்லும்போது அப்ப எல்லா பெண்களும் கெட்டவன் சொல்றாங்கன்னா இதுல பதிவிரதைக்கு கெட்டவர்களுக்கு என்ன சம்மந்தமும் கிடையாது. பதிவிரதை அப்படின்னா ஒரு கணவன், அப்படி ஒரு கணவன் மட்டுமே. அப்படி பார்த்தோன்னாக்கா யாரா இருந்தாலுமே பதிவிரதைகள் சொல்லக்கூடிய சீதா பிராட்டியாக இருந்தாலும் சரி, திரௌபதியாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்டவளாக இருந்தாலும் சரி, அவ எல்லாருமே அந்த மூன்று தேவர்களாக பெறப்பட்டவதான். அப்போ அவ பதிவிரதை கிடையாது அப்படின்னு வேதங்கள் சொல்றது, சாஸ்திரங்கள் சொல்றது. இதான் அவர் அங்க எடுத்து சொன்னார். அப்படி பார்க்கும்போது மகாராணியார் கண்டிப்பாக பதிவிரதை இல்லை அப்படிங்கிறத மறுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே மகாராணி இருக்கா பாத்தீங்களா, அவ அப்படியே ஓடி வந்து சேர்த்து கண்டுபிடிச்சிருந்தாலும், என்னது சின்ன குழந்தை தானே, ஒரு பதினஞ்சு வயசு குழந்தை தானே, அப்படி கண்டுபிடிச்சிக்கும் போது நீ என்னை ஆள வந்தியோ அப்படின்னு கேட்டதுனாலதான் அவருக்கு அந்த ஆள வந்தா அப்படிங்கிற திருநாமமே வந்தது. இது என்ன ஒண்ணுன்னா, ராஜா ராணியும் ஏற்கனவே பின்னாடி பேசியிருந்தாலாம், இந்த பையன் வந்து இந்த மாதிரி இவ்வளவு பாக்கிறதுக்கு சின்ன பிள்ளையா இருக்கான், இவன் வந்து இந்த பாக்கியாங்கிற பெரும் மலை கிட்ட மோதி கண்டிப்பா தோத்துட்டுதான் போறான் அப்படின்னு ராஜா சொன்னாராம். அதுக்கு ராணி சொன்னாராம், இவ்வளவு தெய்வீகமா இருக்கானா இவன், கண்டிப்பா இந்த வாதத்துல அவன் வின் பண்ணிதான் ஆவான், நிச்சயமா அவன் வெற்றி பெறுவான் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப சொன்னாரா ராஜா, ஒருவேளை நீ சொல்றியே அந்த சின்ன பையன் அவன் தோத்துட்டான்னு என்ன பண்ணுவ அப்படின்னு உடனே அவன் சொன்னாலாம், அப்படி ஒருவேளை தோத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து இந்த சாம்ராஜ்யத்துல வேலைக்காரியாவே இருக்கேன் நானாவும் ராணி. அப்பனா எவ்வளவு திரும்ப எவ்வளவு நம்பிக்கை பாருங்க, வேலைக்காரியாவே இருந்து நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொன்னாலாம். ராஜா சொன்னாராம், ஒருவேளை இந்த பையன் ஜெயிச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, இந்த ராஜ்யத்துல பாதி அவனுக்கு நான் கொடுத்துறேன், அப்படி ஆனா அவன் கண்டிப்பா ஜெயிக்க மாட்டான், ஆக்கி அவனை வெற்றி கொள்ள முடியாது அப்படின்னு ஒரு குட்டி வாதம். இவ இந்த இந்த பெரும் வாதங்கள் நடந்துட்டு இருக்கும்போது அவளும் பேசிட்டு இருந்தாலாம். கடைசியில இப்படி சொன்ன உடனே அந்த பத்தினி இல்ல அப்படிங்கிறதுக்கு அந்த ரொம்ப அழகான ஒரு விவரிச்ச உடனே ஓடி வந்து அப்படி சேர்த்து அணைச்சிருந்தா இல்லையா, சொன்னாலாம் நீதான் என்னை ஆள வந்தீரோ அப்படின்னு சொல்லி ராஜா வந்து சொல்லிட்டார் இல்லையா, ஜெயிச்சுட்டாரு அவரு, பாதி ராஜ்யமும் கொடுத்தார். இப்ப பாதி ராஜ்யத்தை கொடுத்த உடனே நமக்கெல்லாம் எவ்வளவு பெருமை பாருங்க, ஒரு வைது வைணவ குலத்துல பிறந்த ஒருத்தர் வந்து ராஜ்யத்தை ஆள்றார், இது ரொம்ப பெருமையான விஷயம் தான். ஆனா இப்ப எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், இவ்வளவு ராஜ்யத்தை ஆண்டவரா நமக்கு பின் பிற்காலத்துல ஜீயர் சுவாமிகளா இருந்த அவரா இந்த வைணவ சம்பிரதாயத்தோட தலையாய ஆச்சாரியனா இருந்தார் அப்படின்னு கேட்கும்போது, ஆமா இருந்தார். ஏன் இருந்தார் தெரியுமோ? இதை நடத்தி கொடுத்தவர் யாருன்னா மணக்கால் நம்பி அப்படிங்கிற ஒரு ஆச்சாரியர். இப்போ இவர் வந்து மணக்கா இவர் இடத்துல நாதமுனி சுவாமிகள் இடத்துல நாதமுனி சுவாமிகளுக்கு பேரன் வந்து இப்ப ராஜ்யத்தை ஆள போயாச்சு. அவருக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுது. ஏன்னா இந்த சம்பிரதாயம் இந்த வைணவத்துல பிறந்துட்டு இந்த வைணவத்துக்குண்டான இப்ப அடுத்தது நாலாயிரத்தி பேர் பிரபந்தங்களே எல்லா இடத்துலயும் வரைய சுவாமிகள் ஏற்பாடு பண்ணியிருக்காரு அவர். இப்படியெல்லாம் இந்த கைங்கரியங்களும் நின்று போயிடுமே, இது என்னடா ஆயிரத்தேன்ற மனசு கஷ்டம். அது இல்லாம ராமானுஜர் வேற ஆராதித்து வந்தாரு. அப்ப ராமானுஜர் இந்த இந்த காலகட்டத்துல பிறந்ததுக்கு அப்புறம் அவதரிச்சுட்டாருன்னா ராமானுஜருக்கு வேண்டியதை செய்யணுமே அப்படின்னு நினைச்சுமே அவர் பரவ வச்சுட்டார். அவருடைய சிஷ்யர் ரெண்டு பேர் ரெண்டு பேர் இருந்தா, உய்ய கொண்டான் குருகை காவலப்பன் அப்படின்னு ரெண்டு பேர் இருந்தா. அந்த ரெண்டு சிஷ்யர்கள் என்ன பண்ணா இந்த அவர் அவர் சுவாமிகளோட நாதமுனி சுவாமிகளோட அந்த எண்ணத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துன்னு போறதுக்கு அவ தான் ரொம்ப முயற்சி பண்ணா. அந்த உய்யக்கொண்டான் சுவாமிகள் இருக்காரு பாத்தீங்களா, அவர் கீழே ஒருத்தர் இருந்தார், மணக்கால் நம்பின்னு ஒருத்தர் இருந்தார். அப்போ அவர் மணக்கால் நம்பியை கூப்பிட்டு சொன்னாராம் உய்யக்கொண்டான், அப்பா மணக்கால் நம்பி, அவர் வந்து மணக்கால்ன்ற ஊர்ல இருக்கிறவர் தான், இன்னைக்கு சீர்காழி பக்கத்துல இருக்க அந்த ஊரு, அந்த இடத்துல பிறந்த நம்பி அவர். அவர் இடத்துல சொல்லி இந்த மாதிரி இந்த ஆள வந்தான் வந்து ராஜ்யத்தையே ஆண்டு இருக்க போல, ஆனா ராஜ்யம் ஆள்றதுக்காக அவர் இங்க அவதரிக்கல, அவருக்கு நிறைய கடமைகள் இருக்கு, எப்படியாவது அவர் நம்ம திரும்பவும் இந்த வைணவத்துக்கு அழைச்சிட்டு வரணும், நீதான் அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒப்படைச்சார். இன்னும் மணக்கால் நம்பி என்ன பண்ணார், நேரா அரண்மனைக்கு போனார். ஆனா அரண்மனைக்கு அவ்வளவு சீக்கிரமா போய் உடனே ராஜாவை பார்த்துட்டு வரதுக்கு இவர் என்ன பெரிய ஆளா, அங்க யாருமே உள்ளே விட மாட்டாள் இவரை, அதெல்லாம் உள்ளெல்லாம் விட முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுட்டா. அப்புறம் யோசிச்சார். அங்க ஆள வந்தார், அதாவது ஆள வந்தார் இருக்கார் இல்லையா, ராஜா இருக்காரு, அவருக்கு ஸ்பெசிபிக்கா சமையல் பண்றவாளா இருப்பாளே, அந்த சமையல்காரனோட அந்த தலைவனை போய் புடிச்சாரு இவர். புடிச்சிட்டு ஒரு தூதுவளை கீரை அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அந்த தூதுவளை கீரையை டெய்லி பறிச்சுட்டு போய் அந்த இவர் இருக்கார் பாத்தீங்களா ஆஹ் சமையல்காரன், அவங்ககிட்ட கொடுத்து சமைக்க சொல்வார். இந்த தூதுவளை கீரையை டெய்லி அவன் என்ன பண்ணா இந்த சமையலோட சேர்த்து, ஏன்னா இவர் ஏதோ கேட்கிறாருன்னு சொல்லிட்டு சமையலோட சேர்த்து அந்த ராஜாவுக்கு பண்ணி கொடுப்பான். ராஜா ரொம்ப அற்புதமா சாப்பிட்டார், ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. தூதுவளை கீரை ரொம்ப டேஸ்டா இருந்தது அது சாப்பிட்டதுல. அதனால தொடர்ந்து ஆறு மாசம் தூதுவளை கீரை இல்லாம சாப்பாடே கிடையாது. அப்படி சாப்பிட்டு அந்த அவனை வேற புகழ்ந்தார், அந்த சமையல்காரன் வேற, இப்பா என்னப்பா சமைக்கிற நீன்னு ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டுட்டே இருந்தார். இவர் என்ன பண்ணார், மணக்கால் நம்பி ஆறு மாசம் கொடுத்தார். ஆறு மாசத்துக்கு அப்புறம் அந்த தூதுவளை கீரை கொடுக்கறத அவர் நிறுத்திட்டார். நிறுத்தின உடனே ராஜா கேட்டான், என்னது இது தூதுவளை கீரை என்ன ஆச்சு, இன்னைக்கு வரலையே, நாலு நாள் ஆச்சு ஏன் வரலன்னு உடனே அப்பா அந்த சமையல்காரன் சொன்னான், இந்த மாதிரி ராஜா யாரோ ஒரு பிராமணர் வந்தார், அவர் தான் அந்த தூதுவளை கீரையே கொடுத்துட்டு இருந்தார், இப்போ ஏதோ நின்னுட்டார், அவர் எங்க இருக்காருன்னு தெரியலன்னு ஒண்ணு அவர் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு எனக்கு ஒரே தூதுவளை கீரை சமைச்சு கொடு, இல்லைன்னா அவர் இங்க கூட்டிட்டு வா, இதுதான் காத்திருந்தார் மணக்கால் நம்பி. ஏன்னா சாதாரணமா அரண்மனைக்குள்ள நுழைய முடியாது, இந்த மாதிரி ஏதாவது பண்ணா ராஜாவை போய் பார்க்கலாமே. அப்ப என்ன பண்ண, தூதுவளை கீரையை சமைச்சுட்டு நேரா ராஜாவை போய் பார்த்தா மணக்கால் நம்பி. மணக்கால் நம்பி பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுத்து ஆள வந்தாருக்கு. உடனே என்ன ஏதுன்னு பேசி, இந்த மாதிரி இந்த கீரை ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு இதை டெய்லி பண்ணி கொடுங்கன்னா அதெல்லாம் நான் எல்லாம் செஞ்சு கொடுக்குறேன், ஆனா உனக்குன்னு ஒரு சொத்து இருக்கு, உங்க தாத்தா எல்லாம் ஞாபகம் இருக்கா உனக்கு, ஈஸ்வரமுனி ஞாபகம் இருக்கா, உங்க அப்பா, ஏன்னா அதெல்லாம் மறக்காது இல்லையா, ராஜாவானாலும் ஈஸ்வரமுனி நாதமுனி சுவாமிகள், இவாெல்லாம் உனக்கு ஸ்ரீரங்கத்துல ஒரு அற்புதமான சொத்தை ஒண்ணு சேர்த்து வச்சிருக்கா, அந்த சொத்தை உனக்கு நான் காமிக்கிற வரியா அப்படின்னு ஒண்ணு ஆள வந்தானுக்கு அப்படியா, நாம ஏற்கனவே இப்ப பெரிய செல்வந்தர், நாமே ராஜா, இன்னும் நிறைய சொத்து இருக்கா, ஆஹா தாத்தன் சொத்து முக்கியமாச்சே, கண்டிப்பா நான் வரேன், அந்த சொத்து என்னன்னு எனக்கு காமி, நான் வந்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், நேரா ஒரு ஆக்ஷன் போறார் மணக்கால் நம்பி. எங்க? அந்த ரங்கன் கிட்ட. ரங்கன் கிட்ட ஆக்ஷன் போனதுக்கு அப்புறம் என்ன பண்ண முடியும்? இந்த ரங்கனோட கடைக்கன் பார்வையில யாராவது தப்ப முடியுமா? அப்போ அரங்கன் இடத்துல கொண்டு போய் நிறுத்தின உடனே அப்படியே கண்ணீர் சிந்தி கண்ணீர் மல்க அழ ஆரம்பிச்சுட்டார். இப்ப இந்த இடத்துல அரங்கன் சொல்லும் போது இவர் இவர் போனது ஸ்ரீரங்கத்துக்கு கிடையாது, இவர் போனது எங்க தெரியுமோ? அனந்தபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவனந்தபுரத்துல. ஏன்னா அங்கேயும் அரங்கன் மாதிரியே தானே அந்த அனந்த பத்மநாபனும் அனந்த சயன திருக்கோலத்துல ரொம்ப ஆச்சரியமாக காட்சி கொடுத்துட்டு இருப்பாரு. அதை பார்த்த உடனே அப்படியே கண்ணுல தண்ணி வந்துதான் அவருக்கு. இந்த அனந்தனை இந்த அனந்தனை இவ்வளவு காலம் மறந்து நம்ம ராஜாவாகவே இருந்தோம், அதுக்கப்புறம் என்ன பண்ண தெரியுமா மணக்கால் நம்பி இவர் இப்படி ஃபீல் பண்ண தெரிஞ்ச உடனே பகவத்கீதை, ramayanam இதெல்லாம் அவர் வகுப்புகள் எடுக்க ஆரம்பிச்சார். இதெல்லாம் அவருக்கு சொல்லி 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 அவர் மனசை கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி, நீ தேடி வந்த சொத்து வேற எதுவுமே இல்லை, தோ இருக்கான் பாரு இவன் தான் உன் சொத்து அப்படின்னு அந்த அனந்தபுரத்து பெருமாளை காமிச்சார். அதுல இருந்து என்ன பண்ணார், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாறி அங்கிருந்து ஓடி புறப்பட்டு வந்து இங்க ஸ்ரீரங்கத்துல வந்து அந்த பெருமாளோட சேர்ந்தார். அவர் பெருமாள் கிட்ட வந்து சேர்ந்தார். பெருமாள் கிட்ட வந்து சேர்ந்தவன என்ன, இவ எல்லாருமே ஸ்ரீரங்கத்துக்கு தான் அனுப்புவான். நேர ஸ்ரீரங்கத்துக்கு வந்து அங்க உடனே அவர் வந்து ஆஹ் நிறைய விஷயங்களை கற்றுந்து அங்கேயே இருந்து ஜீய சுவாமிகளா தர்சன பிரவர்த்தகரா மாறிட்டார் ஸ்ரீரங்கத்துல. இப்ப இந்த இடத்துல திருக்கோளூர் பெண்கள் எதை தான் எடுத்து சொல்றான். இந்த பெருமாளுக்கு எவ்வளவு கருணை இருந்தா யமுனை துறைவனான இருந்த ஆஹ் ஆள வந்தார, ஆள வந்தால இருந்து திரும்ப யமுனை துறைவனாக. ஆனா அந்த ஆள வந்தாருங்கிற அந்த திருநாமம் இருக்கு பாருங்க, அது அப்படியே நிலைச்சு போயிடுது. அதனால அவ சொல்றா, அந்த ஆள வந்தாரோட அந்த திருநாமத்தோட இந்த நாட்டை மட்டுமே ஆள வந்தவன் அவன் இல்ல, இந்த உலகத்தையே ஆள வந்த ஆச்சாரியன் அப்படிங்கறத பெருமாள் நிரூபிச்சு காமிச்சார் இல்லையா, அத சொன்னார் இல்லையா. அந்த மாதிரியா எனக்கு பண்ற பெருமாள், ஏதோ நான் கிளம்புறேன், இந்த திருக்கோளூர் விட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லும் போது போயிட்டு வா கிளம்பு, ஒண்ணுமே சொல்லாம என்ன போட்டு கிளம்புறாரே அனுப்புறாரே, அத மாதிரி இல்லையே சுவாமி, அந்த பக்தி என்கிட்ட இல்லையே அப்படின்னு அவர் சொல்லி எழும்போது அப்ப ஆச்சாரியன் ராமானுஜர் சொல்றார், நீ கிளம்புன்னு உன்னை அவர் சொல்லலையே, நான் தான் எதிர வந்துட்டேனே, உன்னை கிளம்ப விடாம ஏதோ இத்தனை பெருமை பகவத் பெருமைகளா சொல்லிட்டே இருக்கியே, உனக்கும் அந்த பக்தி இருக்குன்னு தானே அர்த்தம், அதனால கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்துறதான அற்புதமான ஒரு வாசகம் தான் இன்னைக்கு நாம அனுபவிச்ச ஆள வந்தார். இவரோட வைபவங்கள் இன்னும் நிறைய இருக்கு. இதெல்லாம் என்னோட ராமானுஜர் வைபவத்துல நான் போட்டிருக்கேன். அடுத்த வாசகமான ஆரியனை பிரிந்தேனோ தெய்வவாரியாண்டானை போல அப்படிங்கிற அற்புதமான அறுபத்தி அஞ்சாவது வாசகம் அடுத்த பாகத்தில் கண்டிப்பாக அனுபவிப்போம். எல்லாரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இங்க இந்த மாதிரி நிறைய வாசகங்கள் கேட்டு மகிழலாம். நிறைய விஷயங்கள் இருக்கு இந்த சேனல்ல. எல்லாரும் ஆன்மீகத்தில் பக்தர்கள், ஆன்மீகத்துல நாட்டம் இருக்கிறவா எல்லாரும் கேளுங்கோ. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நம.